செம்பருத்தி செடி என்றாலே பிடிக்காதவர்கள் யாருமே கிடையாதுங்க. எனக்கும் அதே ஆசையாக தான் இருந்தது. சரின்ட்டு நான் ஒரு 10 கிளைய உடச்சி நிறைய நட்டு வச்சேன். ஆனால் எனக்கு ஒரே ஒரு செடி தான், 10 செடியில் ஒரு செடியில் தாங்க அந்த செடி வளர்ந்தது. அதுவும் சிறிய செடி தான், சின்ன செடி. பாருங்கள், நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு அளவு பாருங்கள். அதில் வந்து ஒரு செம்பருத்தி பூ பூத்திருக்கு அப்படின்னும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் கூட வந்து ஃப்ளிப்கார்ட்டில் பெரிய செடி ஒன்று ஆர்டர் பண்ணி வச்சேன். பெரிய ஹைட்டாக வந்ததே ஒழிய அதில் ஒரு பூ கூட வரல. நான் வந்து ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் இருந்து ஒரு 10 கிளைய உடச்சி எடுத்துகிட்டு வந்து நட்டேன். அந்த 10 செடியில் ஒன்றே ஒன்று, அது பாருங்கள், அது வளருமான்னு கூட எனக்கு தெரியாது. திடீர்னு பார்த்தா செம்பருத்தி செடி வந்திருக்கு. ஒரு 10 நாள் பொறுத்து பார்த்தா ஒரு பூ பூத்துருக்கு பாருங்கள். செடி எவ்வளோ ஷார்ட்டாக இருக்குது பாருங்கள். அந்த தொட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. சரி, எனக்கு ஒரே சந்தோஷம் எனக்கு வேறு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அழகாக ஷார்ட் செடி தாங்க. இன்னும் பாருங்கள், அவ்வளோதான் அளவே. எவ்வளோ சூப்பராக பாருங்கள் செம்பருத்தி செடி பூத்திருக்கு. செம்பருத்தி டீ போட்டு குடிக்கலாம். நிறைய மருத்துவ பண்புகள் உள்ளது. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன், எல்லா செடியும் இருந்தது. ஆனால் செம்பருத்தி செடி இல்லையேன்னு கவலைப்பட்டேன். பாருங்கள், அவ்வளோதான் அளவே, அவ்வளோதான். கை வச்சுருக்கேன் பாருங்கள், அவ்வளோதான் அளவு. இப்போ இனிமேல் அது சூப்பராக வந்துடுங்க. என்கிட்ட ஒரு பெரிய செடி ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சேன், ஒரு பூ கூட பூக்கல. பாருங்கள், இப்போ காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஹைட்டு தெரியுங்களா அது. ஆனால் இந்த ஷார்ட் செடி ரொம்ப அழகாக பாருங்கள், அந்த கலர்ஸ் கூட பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சரி, எப்படியாவது இதை கஷ்டப்பட்டு வளர்த்தணும். நான் வளர்க்கணும்னு நினச்சி வளர்க்கல, நட்டேன். ஆட்டோமேட்டிக்காக அது வளர்ந்துருச்சு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே நமக்கு வந்து கிடச்சிருச்சு. அதனால் நினைக்கிற நினைப்புகள் எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ, நல்ல விஷயங்களை நினச்சோம்னா அது ஒரு நாள் நிச்சயமாக நமக்கு கை கூடும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய செம்பருத்தி செடி, ஒரு பூ கூட பூக்கலைங்க பாருங்கள். அப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அந்த குட்டி செடியில் குட்டி பூ. Thanks for வாட்சிங்.